அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் எந்த சென்டிமெண்ட்டுக்கும் உட்படாமல் பெரியாரை போல் எவிடன்ஸ், அதுக்கப்புறம் என்னது பொலிட்டிக்கல், இது மட்டும்தான் அதில் வச்சிருக்கிறாரே தவிர மிக சிறந்த அறிவியல் மதிப்பு, பெரியாரியல் கண்ணோட்டம் கொண்ட ஒரு மிக சிறந்த நூலாக அதை கொண்டாந்துருக்கிறார். ரொம்ப முக்கியமான தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஒன்றிய அரசு செய்திருக்கிற போர் என்பது பள்ளி கல்வித்துறைக்கு எதிராக, பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு எதிராகத்தான் தன் போரை அதை துவங்கி இருக்குது. எப்படி தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதியாக இருந்து ஒன்றிய அரசோடு செய்கிறார் பாத்தீங்களா சண்டை, அதுபோல் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற தளபதிக்கே தளபதியாக இருந்துதான் நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து பாஜக அரசோட சண்டை செய்து மிக தீவிரமா அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறாருங்கிறது அவரோட சிறப்பு. தமிழ்நாட்டில் இருக்கிற அறிவுலகத்திற்கும் ஆசிரியர்களுக்கு மட்டுமல்ல, பேராசிரியர்களுக்கும் ஆசிரியராக இருக்கிற நம்ம திராவிட கழக தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கு முதல் வணக்கத்தையும் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த கல்வி சார்ந்த இந்த தேசிய கல்விக் கொள்கை குறித்தான ஒரு பெரிய எழுச்சியை கட்டமைச்சதில் ஆசிரியரோட பங்களிப்பு ரொம்ப மகத்தானது. அது 2017 வந்தபோதும் அப்பவே அதுக்காக பல கருத்தரங்கள், புத்தகங்கள் எழுதினவர். இன்றைக்கும் அது குறித்து தீவிரமா பேசுறவர். விஸ்வகர்மா திட்டம் குறித்து அதுக்கு எதிரான போராட்டங்களும் அதற்கு எதிரான ஆய்வுகளும் புத்தகங்களும் தொடர்ந்து எழுதுகிற ஆசிரியர் வந்து மிக முக்கியமானவர். இன்னைக்கு நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தேசிய கல்விக் கொள்கை 2020 எனும் மத யானைங்கிறது புத்தகம் சென்னையில தமிழக முதலமைச்சர்லாம் கலந்துக்கிட்டு பெரிய அளவுல வெளியீட்டு விழா நடந்தது. அதற்கு பிற்பாடு முதல் அறிமுக விழா ஆத்தூர்ல தான் நடத்தணும்னு அமைச்சர்கிட்டே நான் சொன்னேன். நம்ம தான் நடத்தணுங்கிறது வந்தது. நம்ம நடத்துறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னால திராவிட கருத்தியல் களம் வந்து 2 நாளைக்கு முன்னால அவங்க நடத்தி முதல்ல நடத்துறதா எடுத்திருக்கிறாங்க. நேற்று அவங்க அதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த அறிவிப்பு முதல்ல அறிவித்தது நாம் தான் முதல்ல அறிவித்தோம். பகுத்தறிவாளர் கழகம் தான் இது அறிவித்திருக்கிறோங்கிறது வந்து மகிழ்ச்சி. நமக்கு முன்னால் அவங்க நடத்துறாங்கிறது நமக்கு கூடுதல் மகிழ்ச்சி. இந்த மாதிரி போட்டியை தான் நம்ம அதிகம் விரும்புறோம். அதனால அதுவும் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற பகுத்தறிவாளர் கழக மாவட்ட செயலாளர் என் அருமை தோழர் தம்பி அறிவுச்செல்வம் அவர்களுக்கும், தம்பி வினோத்குமார், வரவேற்புரையாற்றிய வினோத்குமார், அவர் என் கூடயே இருக்கிறவர், என் பேரன்புக்குரியவர், அவருக்கும், அப்புறம் தோழர் பழனிவேல், தோழர் பிரகாஷ், முனுசாமி, அருண்குமார், பிரியசாமி, முரளி, ஐயா வானவில் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் சந்திரன் அவர்கள், வாரணாசிலிருந்து வந்திருக்கிறாரு நம்ம தோழர் பகுத்தறிவாளர் பொதுச் செயலாளர் மோகன் அவர்கள். அவர் நம்ம காங்கிரஸை சேர்ந்த ஐயா பேசும்போது அந்த ரூபா நோட்டு செல்லாதுங்கிறத பத்தி சொன்னார்ல, 1000 ரூபாய் நோட்டு அவர் என்கிட்ட பேசினாரு. அன்னைக்கு நம்ம தோழர் மோகன் அவர்கள் ஏற்பாடு பண்ண திராவிட கழக கருத்தரங்கத்துல தான் நான் கலந்துக்கிறேன். உள்ள போய் பேசிட்டு 6 மணிக்கு உள்ள போய் பேசிட்டு 8 மணிக்கு முன்னாடி விட்டு இறங்குனா 500 ரூபா நோட்டு செல்லாதுன்ட்டாங்க.
நீ வச்சிருக்கிற காசு இல்லாதுன்ட்டாங்க, நான் வச்சிருக்கிற காசே ஒரே ஒரு நோட்டு தான், அதுவும் செல்லாதுன்ட்டாங்க, எப்படி ஊருக்கு போறோம் அதை தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் தொடர்ந்து என்னை வச்சு நிகழ்ச்சி நடத்திருக்கிறாரு, பேரன்புக்குரியவர் அவருக்கு. அப்புறம் தமிழ் பிரபாகரன் இந்த நிகழ்ச்சியை வந்து இது போல ஒரு நிகழ்ச்சியை பண்ணணும்னு தமிழ் பிரபாகரன் சொன்ன உடனே அவரும் அவரோட தோழர்களும் ரொம்ப வேகமா செயல்பட்டு ரொம்ப சிறப்பா இதை கட்டமைச்சிருக்க தமிழ் பிரபாகரனுக்கு என்னுடைய சிறப்பு நன்றி. தோழர் மாயக்கண்ணன், அப்புறம் இங்க பேசுற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாவட்ட தலைவர், நகர செயலாளர், காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவங்க, இன்னும் இதுல பேர் இல்லாதவங்க நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கம். போனை சைலண்ட்ல போட்டுக்கோங்க. நான் வழக்கமா பேசுற என்னோட பேச்சு மாதிரி இருக்காது, நிறைய குறிப்புகள் எடுத்திருக்கிறேன், அதை நான் பார்த்து பார்த்து வர பேசணும். அதனால வழக்கமா பேசுற வேகமோ அந்த விஷயமோ கொஞ்சம் தடைப்படலாம். ஆனா அதுல நம்ம அத்தாரிட்டியா சொல்லணும் அப்படிங்கிறதுனால. கண்ணதாசனோட பாடல் ஒண்ணு, நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. இது ரெண்டுமே கோர்ட்ல செல்லாது, நல்லவனுக்கு கண்டிப்பா தூக்குதான். அப்போ கோர்ட்டுக்கு சட்டத்துக்கு என்ன தேவை அப்படின்னா எவிடன்ஸ் தேவை. அந்த எவிடன்ஸ் ஆதாரம் உண்மையாக இருக்கலாம், உண்மை போலவும் இருக்கலாம், ஆனா சாட்சி வேணும். அதுபோல் அரசியலுக்கும் எவிடன்ஸ் ஆதாரம் தேவை. சென்டிமெண்ட்ஸ் பயன்படாது அரசியல்ல. அரசியல்ல சென்டிமெண்ட்ஸா இருந்துகிட்டு நான் ரொம்ப நல்லவன், என்னை மாதிரி நல்லவனே கிடையாது அப்படிங்கிறதோ, அழுது புலம்புவதோ, ஐயையோ அப்படிங்கிறதோ, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுறதோ, அப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிற்பாடு நீ நல்லாவே இருக்க மாட்ட, நாசமா போவன் மண்ணவாரி தூத்துவது அப்படிங்கிற இந்த சாபமோடனா இயலாமையின் வெளிப்பாடு. நம்மளால ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிற காலகட்டத்துல கடைசி கட்டமா என்ன பண்ணுவோம்னா, மேல இருந்து ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான்டா, அவனை சும்மா விட மாட்டான்டா அப்படின்னு மண்ணவாரி தூத்திட்டு போறதுங்கிறது ஒரு இயலாமையின் வெளிப்பாடு. அப்படி மண்ணவாரி தூத்தனவன் எங்கேயாவது போய் ஏதாவது ஆக்சிடென்ட்ல அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா, பாத்தியா அன்னைக்கே நடந்தது பாத்தியான்னு நம்ம ஒரு ஆறுதலுக்கு சிங் பண்ணிக்குவோம். இந்த சென்டிமெண்ட்டு, இது மாதிரியான உணர்வு ரொம்ப ரொம்ப நான் ரொம்ப ஒரு இரக்க குணத்தோட விஷயத்தை அணுகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் அரசியலுக்கு சாத்தியப்படாது. அது இந்த காலத்துல இல்ல, புராண காலத்துல இருந்தே இருக்குது, இதிகாச காலத்திலும் இருக்குது. இதிகாச காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லவனா தான் இருந்தான் சம்பூகன். நான் ஒண்ணுமே பண்ணல, மேல் வர்ணத்தின் கல்வியை தான் படித்தான். மேல் வர்ணத்தின் கல்வியை படித்தான் அவன் வந்து மேல் வர்ணத்தின் கல்வியை படித்தான், ரொம்ப சிறப்பா படிச்சுட்டான். தவம் என்பது மேல் வர்ணத்தின் கல்வி. வர்ணத்தில் மேல இருக்கிறவங்க தான் படிக்கணும், அதுக்கு இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க அதை படிக்கக்கூடாது. கீழே இருக்கிறவங்க பிராமண வர்ணத்துக்கு அடுத்ததா இருக்கிற சத்திரியர்களே தவத்தை பண்ணக்கூடாது. சத்திரியர்கள் சண்டை தான் பண்ணணும், அவங்க பண்ணாலே தண்டனைக்குரியது. சத்திரியர்கள் இருக்கிற வைசியர் கூட அதுக்கு மேல உள்ள சத்திரியர் கல்வியோ அல்லது கல்வியோ படிக்கக்கூடாது, தண்டனைக்குரியது. ஆனா சம்பூகன் யாருன்னா படிக்கவே கூடாது, அவனுக்கு கல்வியை தடை செய்யப்பட்ட படிக்கவே கூடாதுங்கிற சம்புகன் அவன் வைசியர் கல்வியை படிக்கல, அதுக்கு மேல உள்ள சத்திரிய கல்வியை படிக்கல, அதுக்கு மேல இருக்கிற எல்லாருக்கும் மேல பிராமணர் கல்வியான தவம்ங்கிற அந்த கல்வியை படிச்சுட்டான். மெடிக்கல் காலேஜில் போய் சீட்டு வாங்கி படிச்சான், ஐஐடில படிச்சான்னு வச்சுங்க, அது அவனுக்கு தண்டனைக்குரியதா தான் போயிட்டான்.
அதே போல் ரொம்ப நல்லவன் ஏகலைவன், ரொம்ப அப்பாவி. அவனா பார்த்து துரோணாச்சாரியர் சொல்லிக் கொடுத்த பார்த்து அவனா கத்துக்கிட்டான். அவனா கத்துக்கிட்டதை பார்த்து அவன் சென்டிமெண்டா போய் ஐயா நான் குருதட்சணை கொடுக்கணும்னு சொன்னப்ப அவன் கட்டவரில் கட் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ புராண காலத்துல, இதிகாச காலத்துல, ராமாயண மகாபாரதத்துல, புராண காலத்துலயும் அப்படிதான். புராண காலத்துல ரொம்ப தீவிரமான பக்தன் தான் நந்தன், அவ்வளவு நல்லவன். ஆனா அவன் போய் உள்ளே சாமி பார்க்க முடியல. பார்க்கணும்னு சொல்லும் போது ஜோதியில கலந்துக்கிறேன்னு என்ன பண்ணிட்டாங்க, கொளுத்தி விட்டாங்க. அப்ப இந்த சென்டிமெண்ட்ஸ் புராண இதிகாச காலத்திலிருந்து நீங்க தொடர்ந்து வந்தீங்கன்னா வரலாற்று நடுக சென்டிமெண்ட்ஸா பேசுறது, வீரம் செருந்து, நான் நினைச்சேன்னா தூக்கி போட்டு அடிப்பேன், பஞ்சு டைலாக் பேசுறதெல்லாம் கூட அரசியல்ல எடுபடாது. நீங்க அது சார்ந்த விஷயங்கள்ல வரலாற்றுல பல இடங்கள்ல பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கூட புத்தருக்கும் இந்த இந்து சமூக அமைப்புக்கு இருக்கிற வேதம் புராண இதிகாசங்களுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம் என்ன தெரியுங்களா? பாரதம், மகாபாரதம் என்ன சொல்லுது அப்படின்னா போர் பண்ண சொல்லுது. மகாபாரத கதையை போர், யாரோட போர்? மகாபாரதம் என்ன பாகிஸ்தானுக்கும் பாரதம் நடந்த போரா? அன்னைக்கு என்ன முஸ்லீமே கிடையாது. யாருக்கு யாருக்கு நடந்த போறது? அண்ணன் தம்பிக்குள்ள நடந்து போறது. இப்ப நிறைய ஒற்றுமை இல்லை, நாமெல்லாம் இந்து, நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், முஸ்லீமை பாத்தியான்னு சொல்றாங்கல்ல. டேய், நாமெல்லாம் ஒத்துமையா இருக்கிறதுக்கு மகாபாரதமே சொல்ல. மகாபாரதம் என்ன முஸ்லீம் கூட சண்டை போட்டது? மகாபாரதம் சொந்த அண்ணன் தம்பிக்குள்ளே அடிச்சுக்கிறதா சொல்லி கொடுத்ததா மகாபாரதம். அப்போ போர்னு வந்துட்டா சண்டை செய்யணும், சண்டை போடணுங்கிறது மகாபாரதம் சொல்லுது. அதோட உச்சகட்சமா பகவத்கீதைன்னு சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, பகவத்கீதையில சொல்லப்படுற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதையில் கண்ணன் சொன்னதாக சொல்லப்படுற உபதேசம் தான் ரொம்ப முக்கியமானது. சின்னதான் அது பகவத்கீதை பாரத்தோட. அது என்னன்னா, அர்ஜுனன் போர்க்களத்துல வில்லு எடுத்து நிக்கிறான். நிற்கும் போது பார்த்தா, ஐயோ எங்க பெரியப்பா பீஷ்மர் போறாரு, என் தம்பி போறான், சித்தப்பன் போறான், இவனுங்களா எப்படி கொள்ளுவேன் கலக்கமுற்று நிற்கும் போது கிருஷ்ணன் சொல்றான், டே போடுறா, சண்டைன்னா சட்டை கிளியும், இங்க வந்துட்டு நான் போடப்பல, சண்டைன்னா சட்டை கிளியும் கிழிஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறதான் பகவத்கீதை. அதனால அதெல்லாம் பார்க்காத போடுன்றான். அப்ப அதுக்கு எதிராக வந்த பௌத்தம் என்ன சொல்லுதுன்னா, பௌத்தம் என்ன பண்ணுதுன்னா போற வேணாங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஒண்ணு, குடும்பத்துக்குள்ளார அண்ணன் தம்பியா தான் அடிச்சுக்கிட்டு சாவு, அதிகாரம் தான் முக்கியம்னு அதை வலியுறுத்துறது தான் பாப்பா. இதை மறுத்து பேச சொல்லிருங்க. நம்மளுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குன்னா அண்ணன் தம்பிக்குள்ளே அடிச்சுட்டு சொல்றதுதான் பாரத கதை. நீங்க அதுல வந்து மூட நம்பிக்கை இருக்கு, அது இருக்கெல்லாம் விட்டுருங்க. அதுல சத்திரியர் இருக்காங்க, அதுக்கு பிராமணர் இருக்காங்க, சூத்திரன் இழிவுங்கிறதெல்லாம் விட்டுருங்க. மாறாக கண்டென்ட் ஒட்டுமொத்தமா மகாபாரதம் சொல்லுவது என்னன்னா, அண்ணன் தம்பிக்குள்ளே அடிச்சுக்கிட்டு போறது அப்படிங்கிறது அந்த கதை. ரொம்ப ரத்த உறவு தான் அந்த கதை. அப்ப அது போர் செய்ய சொல்லி கொடுக்குது இந்த முறை, இந்திய மரபுன்னு சொல்ற முறை. அதை ஆல்டர்னேட்டிவ் பண்ணி ப்ராட்டஸ்ட் பண்ணி வந்த புத்தர் என்ன பண்றாருன்னா, போரே கூடாதுங்க, சண்டையே போடாதடா, மனிதனை மனிதனை கொல்றது அநாகரிகம்னு சொல்றாரு. அப்ப சொல்லிக்கிட்டு இருக்க நல்லா தெரிஞ்சீங்க, மகாபாரதத்தில் நடந்த சண்டை கூட, இதிகாச காலத்தில் நடந்த மகாபாரதத்தில் நடந்த சண்டை கூட யாராருக்கு நடந்ததுன்னா ஒரே குடும்பத்துக்குள்ள அண்ணன் தம்பிக்குள்ள நடந்தது. மாறாக போர் என்பதை ஒரு டானாக இந்தியாவில் இருந்தா மன்னர் அசோகன். அசோகன் ரத்தத்துலதான் வாய்ப்பு பிடிப்பான். அவன் விடிந்தா சண்டை, தூங்குனா சண்டை, படுகொலை, கொலைகள், ரத்தம். அவன் என்ன, அவனை மாதிரி ஒரு பேரரசன் இந்தியாவில் யாருமே கிடையாது. அவன் தான் என்ன பண்றான், இலங்கை வரைக்கும் போய் ஆள்றான். இந்தியாவை இப்ப சொல்றான் அகண்ட இந்து ராஜ்யங்கிறாள். அகண்ட இந்து ராஜ்யம் இவன் உருவாக்கல. அகண்ட இந்து ராஜ்யம் இவன் சொல்றதுக்கு காரணமா சொல்ற விஷயமே அசோகர் போய் பல்வேறு நாடுகள் பிடிக்கிறார். அசோகர் தான் பறந்து விரிந்து என்ன பண்றார், பல நாடுகள் அவ்வளவு போர் வரி கொண்ட ஒரு கடுமையான ஒரு சண்டை செய்யற பயங்கரமான ஒரு ரத்த வெறி கொண்ட ஒரு போராளியா தான், ஒரு சண்டைக்காரனா தான் அசோகர் இருந்தாரு. அந்த அசோகர்கிட்ட பௌத்தம் போது போர் போடாத நீ எல்லாம் ஒரு மனுஷனான்னு கடுமையா அவனுக்கு கேள்வி கேட்குது. சண்டை செஞ்சுட்டு இருந்த அசோகன் என்கிற ஒரு பேரரசனை நீ மனிதனா, நீ இப்படி வந்து ஒவ்வொரு ஊரா போய் வந்து உன் நாட்டை பிடிக்கிறதுக்காக நீ சண்டை செய்யும்போது உன் ஊருக்காரர் சாவறான், அங்க போய் இருக்கிற சாவறான், ஒரு பாவம் அறியாத பெண்கள் படுகொலை செய்யப்படுறாங்க, இதெல்லாம் ஒரு நியாயமா, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு பௌத்தம் அவனை சட்டையை பிடிச்சி உழுக்கிற உடனே அவன் மனசாட்சி விட்டு என்ன பண்றான், வெளியே போய் அப்படியே என்ன பண்றான், பௌத்தத்துக்கு மாறிட்டான். அப்ப பௌத்தம் ஏன் இப்ப இந்தியாவை தாண்டி பல பாகங்கள்ல இருக்குதுன்னா, அசோகன் எங்கெல்லாம் ஆண்டானோ அங்கெல்லாம் பௌத்தம் பரவி இருக்கு. அப்ப பௌத்தத்தோட வளர்ச்சி, பௌத்தத்தோட சிறப்பு என்னன்னா, வெளிநாடுகளுக்கு போனதுக்கு முக்கிய காரணம் அசோகன் ஒரு பெரிய போராளியா இருந்து சண்டை செஞ்சான். இது வந்து அசோகன். அதுல பௌத்தத்தோட வீழ்ச்சி என்னன்னா, பௌத்தம் ரொம்ப நல்லவனா இருந்ததுனால, எப்படி சம்புகன் மாதிரி ஒரு ஏகலைவன் மாதிரி அது அறிவாளியா இருந்தாலும் நல்லவனா இருந்ததாச்சா என்ன ஆச்சுன்னா, அசோகன் சண்டை செய்த அசோகனை அது போர்ல இருந்து வெளியேற்றுச்சு. போர்ல இருந்து அசோகனை வெளியேற்றின உடனே அசோகன் வீழ்த்தப்படுறான். அசோகர் வீழ்த்தி போடுறாரு. அது மட்டும் அல்ல, மனிதர்கள்கிட்ட அன்பா இருக்கணும்னு சொன்னதால பௌத்தமும் வீழ்த்தப்பட்டது. அப்ப வரலாறு நடுக நீங்க நல்லவனா இருப்பது, கெட்டவனா இருப்பது, சென்டிமெண்டா இருப்பதன் மூலமாக ஒரு விஷயத்த சொல்ல முடியாது. அரசியல்ல வந்து சென்டிமெண்ட்டுக்கோ உணர்ச்சிகளுக்கோ தனி மனித விஷயங்களுக்கோ அங்க இடம் கிடையாது. அந்த இடத்தில் அரசியல் உணர்வு மற்றும் அறிவு சார்ந்த கண்ணோட்டம் தான் எவிடன்ஸும் அதுக்கப்புறம் என்னது அரசியல் கண்ணோட்டம் தான் அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் என்பது 2000 ஆண்டுகளில் நமக்கு புரிய வைத்த ஒரே தலைவர் தந்தை பெரியார் ஒருவர் தான் புரிய வைத்தார். அவர்கிட்ட சென்டிமெண்ட்ஸ் தான் கிடையாது. அவர்கிட்ட நீங்க அரசியல் ரீதியா எங்க தேர்ந்தீங்கனாலும் அவர்கிட்ட சென்டிமெண்ட்ஸே இருக்காது. எந்த இடத்துலையும் பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியா வந்து ஒரு விஷயத்த வந்து தனக்கு தெரிஞ்சவன், தன் சொந்தக்காரன், தன் ஜாதிக்காரன், தான் ஊருக்காரங்கிற எந்த இம்ப்ளிமெண்ட்டும் எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அவர் அதுக்கான எந்த இடத்தையுமே கொடுத்தது கிடையாது. இப்ப EVKS Elangovan ஒரு முறை பேசும்போது, அவர் இருக்கும்போது நான் சந்திச்சு பேசினேன். அப்ப பெரியார் பத்தி நான் அவர்கிட்ட கேட்டேன். பெரியார் வந்து அவரோட தாத்தா தானே. அப்போ வந்து இவர் வந்து காலேஜில் படிக்கும் போது எனக்கு ஒரு பைக் வேணும், எனக்கு ஒரு ஜாவா பைக் வேணும்னு கேட்டேன். அதுக்கு என்ன வாங்கி கொடுத்துடலாம், விலை பட்டியல் வாங்கிட்டு வான்னு சொன்னார் பெரியார். நான் போயிட்டு வந்து விலை பட்டியல் வாங்கிட்டு வந்து அவர் கொண்டு போய் கொடுத்தேன். பார்த்தோம், ஐயோ இவ்வளோ விலையா, என்னால் வாங்கி கொடுக்க முடியாது, கையில் கொடுத்துட்டாரு. அதுதான் சைக்கிள் மாதிரி கம்மியாக இருக்குன்னு சொல்லி பாட்டு ஐயா கொடுத்துட்டாரு. எனக்கு பைக் வாங்கி கொடுத்துருவாருன்னு அவ்வளோ ஆசையாக இருந்தேன் நான். ஆனால் கடைசியில் பார்த்தா அவர் வந்து முடியாதுன்னு சொன்னோடனே எனக்கு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. அவமானம் எப்படியாவது பைக் வாங்கணும்னு எங்கள் வீட்டில் சொல்லி அந்த பைக்கை வாங்கிட்டு நேரா நான் பெரியார் திடலுக்கு தான் கொண்டு போனேன். பெரியார் திடல்ல உள்ள போய் அந்த பைக்கை ரைஸ் பண்ணி உள்ள சுத்தி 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 பயங்கர சத்தத்தோட போட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மணியம்மை வெளியே வந்தாங்க. ஐயா பைக் சத்தம் கேட்டுருச்சான், நீ வாங்கிட்ட தெரிஞ்சிச்சா, அவனை போக சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இதான் பெரியார். அந்த மாதிரியான சென்டிமெண்ட்ஸ் எதுவும் கிடையாது. அப்போ ஒரு அரசியல் கண்ணோட்டம் கொண்டு பேசும்போது நாம் வந்து நம்மளோட வீர பரம்பரை அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அந்த வீர பரம்பரையை வைத்துக்கொண்டு இன்றைய நிகழ்காலத்தில் என்ன நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமே தவிர எவிடன்ஸ் பொலிட்டிக்கல் காரணம் இல்லாமல் ஒரு அரசியல்ல ஒரு விஷயத்தை நாம எதிர்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாது. மாறாக சென்டிமெண்டா பேசுறவங்க எல்லோரும் இந்த சமூகத்தில் வேத காலத்திலிருந்து வேத காலத்தில் இன்ஃபுளுன்ஸா இருக்கு இன்னைக்கு வரைக்கும் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக சென்டிமெண்ட்டை தன் சாதியாகட்டும், தன் மதமாகட்டும், தன் குடும்பமாகட்டும், தன் சகோதரனாக இருந்தாலும் மாற்று கருத்து உள்ளவனாக இருந்தால் அவனை தள்ளி வைக்கிற அந்த பண்பாடு என்பது பார்த்தீங்களா, அதை கற்றுத்தந்தவர் பெரியார். அரசியல் கொள்கை அதுதான் முக்கியம்னு. அது பெரியார் எதை பேசினாலும் எவிடன்ஸா பேசுவார், பொலிட்டிக்கலா பேசுவார், அதை தாண்டி பேச மாட்டாரு. அப்படி இருந்தாதான் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதுபோல் இந்த புத்தகம் இருக்கிற தேசிய கல்விக் கொள்கை 2020 மத யானைங்கிற இந்த புத்தகத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் எந்த சென்டிமெண்ட்டுக்கும் உட்படாமல் பெரியாரை போல் எவிடன்ஸ், அதுக்கப்புறம் என்னது பொலிட்டிக்கல், இது மட்டும்தான் அதுல வச்சிருக்கிறாரே தவிர ஒரு இடத்தில் கூட அமைச்சர் வந்து சென்டிமெண்டான அப்ரோச் இந்த புத்தகத்துல இல்ல. வரிக்கு வரி பதில் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க எடுத்து போட்ட விஷயத்த பதிலுக்கு பதில் அரசியல் ரீதியாக பொலிட்டிக்கலாவும் எவிடன்ஸ் பொலிட்டிக்கலா பதில் சொல்லுகிற மிக சிறந்த அறிவியல் மதிப்பு பெரியாரியல் கண்ணோட்டம் கொண்ட ஒரு மிக சிறந்த நூலாக அதை கொண்டாந்துருக்கிறார். ரொம்ப முக்கியமானது. அதுல இன்னொரு சிறப்பு, இந்த நூலை அவர் செஞ்சதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு ஒன்றிய அரசு தமிழ்நாடு மக்களுக்கு எதிராக, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஒரு வன்முறை துவங்கி இருக்குது. பாஜக அரசு ஒரு கடூரமான வன்முறையை துவங்கி இருக்குது. இந்த வன்முறையை அது எப்படி துவங்குது, எதிர்வழியா வருதுன்னு பாத்தீங்கன்னா, அது ஒன்றிய அரசு பாஜக அரசு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்வது, தன்னோட அதிகாரத்தை கொண்டு வந்து நமது பண்பாட்டுக்கு எதிராக அது வேறு ஒரு பண்பாட்டை வந்து திணிக்கிறது எதன் வழியா வருதுன்னு பாத்தீங்கன்னா, அது நமது அமைச்சர் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கார் பாத்தீங்களா, அவர் துறை வரையா தான் இந்த ஃபைட் அது பண்ணுதுங்கிறது தெரிஞ்சுங்க. அப்ப பள்ளிக்கல்வித்துறை வழியா தான் என்ன பண்ணுது, பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுது ஒன்றிய அரசு பாஜக அரசு. அது வழியா தான் என்ன பண்ணுது, பள்ளிக்கூடத்துல இந்தி திணிப்பு, மொழிக்கு என்ன பண்ணுது, தமிழுக்கு மேல இந்தி திணிப்பு செய்யுது. அப்படிங்கிற இந்த போரை தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக, தமிழ்நாடு அரசுக்கு எதிரான ஒன்றிய அரசு செய்திருக்கிற போர் என்பது பள்ளி கல்வித்துறைக்கு எதிராக, பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு எதிராகத்தான் தன் போரை அதை துவங்கி இருக்குது. எப்படி தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதியாக இருந்து ஒன்றிய அரசோடு செய்கிறார் பார்த்தீங்களா சண்டை, அதுபோல் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற தளபதிக்கே தளபதியாக இருந்துதான் நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து பாஜக அரசோட சண்டை செய்து மிக தீவிரமா அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறாருங்கிறது அவரோட சிறப்பு.